வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது வந்து avocado பழத்தை தினமும் சாப்பிட்டால் நம் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பார்ப்போம். avocado பழத்தில் மற்ற எந்த பழங்களிலும் இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட வைட்டமின்களையும் மினரல்களையும் கொண்டுள்ளது. பொதுவாக எண்ணெய் பழம் என்று சொல்லப்படுகிற இந்த avocado சுவையில் வெண்ணெய் சாப்பிடுவது போல் இருக்கும். எடையை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்திற்கு டயட்டில் இருப்பவர்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எல்லாரும் கட்டாயம் சாப்பிட வேண்டிய பழங்களில் இந்த பழம் மிகவும் முக்கியமானது. தினமும் avocado எடுத்துக்கொள்ளலாமா என்று நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கிறது. தாராளமாக தினமும் ஒரு avocado பழம் சாப்பிடலாம். ஒரு அவகோடாவை சாப்பிடும் போது கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வைட்டமின்கள் அதில் இருக்கிறது. மினரல்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த பழங்களில் இது ஒன்றாகும். Vitamin C, K, E, B six, potassium, folate போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. நாம் நம்முடைய உணவு முறையை ஆரோக்கியமாக வைத்து கொண்டாலே அது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால்களை வெளியேற்றி நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்க செய்யும். அவகோடாவில் அதிக அளவிலான மோனோ சாச்சுரேட் கொழுப்பு அதிக அளவில் இருக்கிறது. இந்த கொழுப்பின் அளவை அதிகரிக்க செய்யும் போது மாரடைப்பு போன்ற அபாயத்தை குறைக்கிறது. நம்முடைய இரத்தத்தில் உள்ள ட்ரைகிளிசரைடுகளின் அளவை குறைக்க இந்த avocado பழம் உதவுகிறது. இதனால் நம்முடைய உடலில் உள்ள எல்டிஎல் என்னும் கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைத்து ஹெச்டிஎல் எனும் நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்கிறது. உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை உறிஞ்சும் தன்மை கொண்ட பைட்டோஸ்டீரோல் என்னும் மூலக்கூறு அவகோடாவில் அதிகமாக இருக்கிறது. இது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த செய்யும். தினசரி அவகோடாவை உணவில் சேர்த்து கொண்டால் அது வயிறு நிரம்பிய உணர்வை தரும். அதனால் தேவையற்ற ஸ்நாக்ஸு மற்றும் சர்க்கரை உணவுகள் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இந்த அவகோடாவை எடையை குறைப்பதற்கு மட்டுமின்றி எடையை எப்போதும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவும் இந்த avocado பழம் உதவுகிறது. அவகோடாவில் அதிக அளவிலான பொட்டாசியம் நிறைந்திருக்கிறது. நம்முடைய உடலின் தினசரி இயக்கத்துக்கு பொட்டாசியம் மிக அவசியம். ஏனெனில் நம்முடைய உடலில் சிறுநீரகம் மற்றும் இதயத்தின் செயல்பாடுகளுக்கு போதிய ஆற்றலை இந்த பொட்டாசியம் கொடுக்கிறது. நாம் எடுத்துக்கொள்ளும் பொட்டாசியம் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க செய்து சோடியத்தால் உடலில் ஏற்படும் விளைவுகளை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க செய்கிறது. அவகோடாவில் உள்ள மோனோசாச்சுரேட்ட கொழுப்பு அமிலமானது நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாது பலப்படுத்துகிறது. அதோடு உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு அமிலங்களையும் வைட்டமின் ஏ, டி மற்றும் மற்றும் நுண் சத்துக்களையும் உறிஞ்சுவதற்கு பயன்படுகிறது. காப்பர் மற்றும் பிற மினரல்களை அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. அவகோடாவில் சியாக்சிந்தின் மற்றும் லூடின் மூலக்கூறுகள் அதிக அளவில் இருக்கின்றன. இவை கண் பார்வையில் ஏற்படுகிற மாகுலர் சிதைவு செயல்முறையை தாமதப்படுத்துகிறது. இதனால் கண் ஆரோக்கியம் மேம்படும். கர்ப்ப காலத்தில் பெண்கள் எடுத்துக்கொள்ளும் ஊட்டச்சத்துக்கள் அந்த சமயத்தில் அவர்களின் இயல்திறனை அதிகரிக்க செய்யும். வயிற்றில் உள்ள குழந்தைக்கு இந்த ஊட்டச்சத்துக்கள் தாயின் வழியே சென்றடையும். அப்படி கர்ப்ப காலத்தை ஆரோக்கியமானதாக மாற்ற கர்ப்பிணி பெண்கள் அவகோடா பழத்தை சாப்பிடலாம். இது குழந்தையின் மூளை வளர்ச்சியை அதிகரிப்பதோடு தாய்மார்களுக்கும் பால் சுரப்பை அதிகரிக்க செய்கிறது. அவகோடா பழத்தில் potassium, folate, vitamin C, vitamin B six ஆகியவை நிறைந்திருக்கிறது. இது குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நீரிழிவு நோயை குறைப்பதற்கும் கட்டுக்குள் வைத்திருக்கவும் நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. இதற்கு வைட்டமின்கள், தாதுக்கள் போன்ற நிறைந்த ஊட்டச்சத்து உணவுகளை சாப்பிட வேண்டும். நாள் முழுக்க அப்படி சாப்பிடும்போது கலோரி அளவும் அதிகமாகும். இப்படி அதிக கலோரி எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பதற்கு அவகோடா சாப்பிடுவது மிகச்சிறந்த வழியாக இருக்கும். ஏனெனில் நாம் வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் உணவுகளில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருந்தாலும் அவற்றுடன் சர்க்கரை, சோடியம் ஆகியவற்றை சேர்த்து தான் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் நேரடியாக அவகோடா எடுத்துக்கொள்ளும் போது அதில் சர்க்கரை, உப்பு ஆகியவை கிடையாது. அதோடு ஒரு முழு பழத்தில் வெறும் எண்பது கலோரிகள் மட்டுமே இருக்கின்றன. இருபதுக்கு மேற்பட்ட வைட்டமின்களும் தாதுக்களும் இந்த ஒரு பழத்தின் மூலமாக பெற முடியும். கிளைசெமிக் குறியீடு மிக மிக குறைவு. பொதுவாக நார்ச்சத்து தேவைக்காக தேடி தேடி பார்த்து நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வோம். ஆனால் அவகோடாவில் நார்ச்சத்து மிக அதிகம். அதனால் தினமும் இந்த பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய நார்ச்சத்து அதிகமாகி உடலுக்கு தேவையான இந்த நார்ச்சத்து இதில் கிடைக்கிறது. ஒரு அவகோடாவில் குறைந்தது முப்பது சதவீதம் வரையிலும் கரையக்கூடிய நார்ச்சத்துகள் இருக்கின்றன. இது உடல் கொழுப்பை உறிஞ்சுவதை தடுக்கிறது. இதனால் இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களிலும் கொழுப்பு படிவது தவிர்க்கப்படுகிறது. இதய நோய், பக்கவாதம், குடல் புற்றுநோய், நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம், உடல் எடை அதிகரித்தல் போன்ற அபாயத்தை குறைக்கிறது. சிறுநீரகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்க அவகோடா பழத்தை சாப்பிடலாம். இது சிறுநீரை அதிக அளவில் உற்பத்தி செய்து சிறுநீர் பாதையில் உள்ள கற்களின் அடைப்பை நீக்குகின்றது. நன்றி நேயர்களே, இன்று அவகோடா பழத்தின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். வணக்கம்.